கோவில்களை மட்டும் சீரழிக்கும் அரசு கோவிலை விட்டு வெளியேற வேண்டும் என வலியுறுத்தி இந்து முன்னணியினர் திருச்செங்கோடு பழைய பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம். அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் சுமார் நாற்பத்தி ஆறு பேர் கைது. தமிழகத்தில் தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம் இவற்றின் மையமாக வழங்கும் கோவில்களை நாத்திக இந்து விரோத திராவிட மாடர்ன் அரசு தொடர்ந்து சீரழித்து வருகிறது. கோவில்களை மட்டும் சீரழிக்கும் அரசே கோவிலை விட்டு வெளியேறு என வலியுறுத்தி இந்து முன்னணியினர் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருச்செங்கோடு பழைய பேருந்து நிலையம் அருகே இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்த நிலையில் அதனை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் கைது செய்யப்பட்டனர். இந்து முன்னணியின் நாமக்கல் மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்லாயிரம் கோவில்கள் இடிந்த நிலையில் சிதிலமடைந்து சீரழிந்து கிடக்கிறது. பல்லாயிரம் கோவில்களில் விளக்குகள் இல்லை, வழிபாடு இல்லை. தரிசன கட்டணம், அர்ச்சனை கட்டணம், நேர்த்தி கடன் கட்டணம், விளக்கு பூஜை கட்டணம், மொட்டையடிக்க கட்டணம், காதுகுத்த கட்டணம் என பல பெயர்களில் கோவில்களில் கட்டண கொள்ளை அடிக்கப்படுகிறது. இந்து கோவில் திருவிழாவிற்கு கூடுதல் கட்டண அரசு பேருந்துகள். ஆனால் முஸ்லிம்கள் ஹஜ் யாத்திரை செல்ல ஒரு நபருக்கு இருபதாயிரம் ரூபாயில் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக மானியத்தை உயர்த்தி தமிழக அரசு வழங்கியுள்ளது. மக்கள் வரி பணத்தில் சர்ச் சர்ச் மசூதி ஊழியர்களுக்கு இரு சக்கர வாகனம், ஆனால் கோவில் ஊழியர்களுக்கு எதுவும் இல்லை. நாகூர் சந்தனக்கூடு நடத்த நாற்பத்தி ஐந்து சந்தன மரம் இலவசம். ரம்ஜான் நோன்பு கஞ்சி கொடுக்க அரிசி இலவசம். ஆனால் ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்ற எதுவும் தருவதில்லை என கோஷங்கள் எழுப்பப்பட்டது. போலீசார் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்காத நிலையில் அனுமதி மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணி சேர்ந்த மாவட்ட தலைவர் ரமேஷ் உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர்.
திராவிட அரசு, தமிழக அரசு, ஆயிரம் ஆயிரம் கோயில்களில் ஆயிரம் ஆயிரம் கோயில்களில் விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை, அர்ச்சனை இல்லை, அபிஷேகம் இல்லை. ஆலய காற்ற வக்கற்ற அரசு, ஆலயத்தை விட்டு வெளியேறு. கட்டணமா கட்டணமா அர்ச்சனை நாதி இல்லை. ஆயிரக்கணக்கான கோயில்களில் பக்தி அளிக்க கட்டணமா?
பக்தர்களின் போராட்டம். ஆலயம் காக்க வக்கற்ற அரசு, ஆலயத்தை விட்டு வெளியேறு.